Hey guys, this is Renuka Kuzhali. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தளபதி விஜய் திருவாரூர் வந்திருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் எனக்கு என்ன நடந்ததுன்னு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஒன்று ரெண்டு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். ஓகே, விஜய் அவங்க திருவாரூர் வராங்கன்னு சொன்னப்போ செம்ம ஹாப்பி. ஏன்னா நம்ம ஊருக்கு வராங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அதனால் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நான் ரொம்ப அடம் பிடிச்சி அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம். ஸோ பெருசாக ரஷ்ஷாக இல்லை, நார்மலாக தான் நின்றுட்டு இருந்தோம். அண்ட் நான் அவரோட பெரிய ஃபேன். ஒரு ஆர்வத்தில் வந்து கிட்ட போய் நின்று பார்க்கலான்னு உள்ளே போய் நின்றுட்டோம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு திருவிழா கூட்டத்தில் மாட்டியிருக்கேன். அங்கே கூட்டத்தை அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் மைண்டில் வந்து பயமாகிருச்சு ரொம்ப. பட் இங்கே என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவை பாருங்கள்.
சரி, பஸ் வந்து நிக்குது. அம்மா எங்கேயும் போகாத. பார்த்து கேட்டேன்.
பேக்ல வரும், பேக்ல வரும், வண்டிக்கு தான் வருது. பேக்ல வரும், அப்படியே அப்படியே வருங்க, அப்படியே வந்துரும். ஏய், நிக்கிறாங்க. கூட்டம் வந்தா நெறி வந்துரும், அப்படியே பேக்ல வந்துரும்.
Yes, they protect me as அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் எடுத்தது தான். கொஞ்சம் அதிகமாக தள்ளுறப்போ என் அம்மாவை ஃபஸ்ட்டு வெளியில் போக சொல்லிட்டேன். சுற்றி இருக்கவங்களாம் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க வெளியில் போயிட்டாங்க. பட் நான் போகிறதுக்குள்ளே தளபதியோட பஸ் வந்துருச்சு போல். என்னால் வெளியிலே போக முடியல. சேம் டைம் என்னால் நிற்கவும் முடியல. Because நான் கொஞ்சம் குட்டியாக இருப்பேன். ஸோ ஃபோர்ஸ் பண்ணி தள்ள முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ப்ரீத் பண்ணவே முடியலையோன்னு தோணுச்சு. பட் சுற்றி இருந்த பாய்ஸ் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நான் வெளியில் போகிறதுக்கு. அண்ட் அவரோட பஸ் எப்போ வந்துச்சு, அவர் எப்போ மேலே ஏறினார், எப்போ பேச ஸ்டார்ட் பண்ணார், இது எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு வழியாக சைடில் கொண்டு போய் விட்டாங்க. அப்புறம்தான் அவரை பார்த்தேன். ரொம்ப ஹாப்பி. அண்ட் எல்லோரும் ப்ரொடெக்ட் பண்ணதை நினச்சி டிஃப்ரெண்ட் ஃபீலிங் வந்துச்சு. ஐ மீன் ரெஸ்பெக்ட் வந்துச்சு. சேம் டைம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னை வெளியில் அனுப்புகிற வேலையில் அவங்க தளபதியை பார்த்துருக்க மாட்டாங்க ஸ்டார்டிங்லன்னு. எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க இந்த வீடியோவை பார்ப்பீங்களான்னு தெரியல. ஒரு வேளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா sorry and thank you so much with love and respect.